ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கொள்ளு பருப்பு சுழியம் தாங்க. நம்ம கிராமத்துலலாம் கொள்ளு பருப்பு வச்சு தாங்க சுழியுமே செய்வாங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே கொள்ளு பருப்பு பார்த்தீங்கன்னா 8 விசில் விட்டு வேக வச்சு தனியாக ஒரு பிளேட்டில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா பருப்பு ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொள்ளு பருப்பையும் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணுன்னா இது கூடவே ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காது, அதனால ஏலக்காய் நான் சேர்த்துக்க போகிறது கிடையாது. இப்போ நைஸாக நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நான் 2 டைம் இன்னொரு டைமும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கங்கே கட்டி இல்லாமல் இருக்கும் இல்லையா, அது கட்டி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சரியாயிரும். ஏன்னா சுகர் அங்கங்கே இருக்கும், வெல்லம் அங்கங்கே லைட் லைட்டாக குட்டி குட்டியாக இருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அதனால் இப்போ லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ஃபுல்லாகவே 20 உருண்டை பக்கம் வந்துச்சுங்க. இப்போ நான் உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வேற ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மைதா மாவு நான் எடுத்திருக்க கப்பு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு இருக்கும். 3 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் போல் அரிசி மாவும் எடுத்திருக்கேன். கூடவே பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டை எடுத்துக்கோங்க. கூடவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா பால் சேர்க்கறதால இன்னும் கொஞ்சம் சுழி அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். நான் பால் சேர்க்கலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கடையில் தான் வாங்கணும். கடையில் பால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால இருக்கிற பொருளை வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு நானும் செய்ய ஆரம்பிச்சுட்டேங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு உருண்டை மட்டும் போட்டு பாருங்கள், ரவுண்டாக போட வருதான்னு சொல்லிட்டு. இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் வரணுங்க மாவு பிசையிறது. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கரெக்டாக 1/2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக போட்டு ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாம் நம்ம எல்லாமே. நான் கரெக்டாக 8 உருண்டை கிட்ட அளவுக்கு போட்டுங்க.
ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லி கரண்டி எடுத்துவிட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா மாவு மேலால் நின்றும், அதனால் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அதிகமாக எண்ணெயும் இழுக்காதுங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, வேணும்னு அடிக்கடிக்கு கேட்பாங்க. நீங்களும் ஒரு டைம் மறக்காமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் கலர் ஆனதுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எண்ணெய் இல்லாமல் நல்லா வத்திடுச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.